தமிழ் மாநில அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கம் மற்றும் சத்துணவு அங்கன்வாடி கூட்டமைப்பு சார்பில் ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஏழாவது நாளாக கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ் மாநில அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கம் மற்றும் சத்துணவு அங்கன்வாடி கூட்டமைப்பு சார்பில் ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஏழாவது நாளாக கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டம் நடைபெற்று வருகிறது. தமிழ் மாநில அங்கன்வாடி ஊழியர் சங்கம் மற்றும் உதவியாளர் சங்க மாநில துணைத் தலைவர் நோகிரா மற்றும் சத்துணவு கூட்டமைப்பு சங்க மாவட்ட தலைவர் குணவதி ஆகியோரின் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். குறிப்பாக முன்னூற்று பதிமூன்று தேர்தல் வாக்குறுதியின்படி அங்கன்வாடி சத்துணவு பணியாளர்களுக்கு இளநிலை உதவியாளர் நிலையில் பத்தொன்பதாயிரத்து ஐநூறு ரூபாய் வழங்க வேண்டும், சமையலர் உதவியாளர்களுக்கு அலுவலக உதவியாளர் நிலையில் பதினைந்தாயிரத்து எழுநூறு ரூபாய் அடிப்படையில் காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும், அரசு துறை காலி பணியிடங்களை நிரப்பும் போது பத்தாண்டு பணி முடித்த தகுதியுள்ள அங்கன்வாடி சத்துணவு பணியாளர்களை ஐம்பது சதவீதம் ஈர்த்திட வேண்டும், அங்கன்வாடி சத்துணவு திட்டங்களில் உள்ள அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களை நிரப்பிட வேண்டும், மினி அங்கன்வாடி மையங்களை மெயின் அங்கன்வாடி மையங்களாக மாற்றிட வேண்டும், ஓய்வூதியருக்கு அகவிலைப்படி தேசிய மருத்துவ காப்பீடு வழங்க வேண்டும், தற்காலிக பணி நீக்க காலத்தில் பிழைப்பூதியம் மற்றும் உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி பணிக்கொடை பத்து லட்சம் ரூபாய் வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஐநூறுக்கும் மேற்பட்ட அங்கன்வாடி சத்துணவு ஊழியர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
எங்கள் வேதனை விரட்டுபவருக்கு தெரியுமா? ஓய்வூதியருக்கு அகவிலைப்படி வழங்க வேண்டும் தமிழக அரசு. வழங்காவிட்டால் வழங்க வைப்போம். எங்களுக்கும் நோய்கள் வரும். எங்கள் குடும்பத்திற்கு ஏன் பணம் இருக்கு உங்களிடம்? கோடி கோடி பணம் இருக்கு. மருத்துவ காப்பீட்டுக்கு பணம் தருவதில்லை. உயிர் பாதுகாப்பு அரசின் கடமை. பணி.